அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6 ராசிக்கான பலன் இருக்குது. ஏன்னா 6 ராசிக்கான வீடியோ தான் அதிகமாக போகுது. அதனால் 6 ராசிக்கான பலன் போட்டிருக்கு. யாருக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் எந்தெந்த ராசி கமெண்ட்டில் வருதோ அந்த ராசிக்கு மட்டும் பதிவு வரும். இப்போ தினபலனுங்கிறது பார்த்தீங்கன்னா, உங்களோட ராசியும் சந்திரன் இருக்கிற இடமும் நட்சத்திரம் இருக்கிற இடத்தையும் வச்சு மற்ற கிரகங்களை ஆராய்ஞ்சு சொல்லப்படுறது தான் தினபலனாக இருக்குது. மற்றபடி இதில் வந்து பொதுவாக பொது பலன் எதுவும் கிடையாது. கிரகநிலை, அதாவது சந்திரன் இருக்கும் இடம், உங்களோட ராசி, நட்சத்திரம், உங்களோட நட்சத்திரம் கணக்கு வச்சு கால்குலேட் பண்ணி இந்த தினப்பலன் சொல்லப்படுது. விருப்பம் இருக்கிறவங்க உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய வியூஸை கமெண்ட்ஸ் வர வர உங்களுக்கு பலன்கள் சொல்லப்படும். இன்னைக்கு இப்போ பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா, தேதி பார்த்தீங்கன்னா 6/8/2025, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 21ஆம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா வளர்பிறை துவாதசி திதி இருக்குது. மதியம் 2:04 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு திரையோதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பகல் 12:55 வரைக்கும் மூல நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு பூராட நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா மரண யோகமும் அமிர்த யோகமும் இருக்குது. இன்றைக்கி பிரதோஷம், சிவ வழிபாடு நல்லது. கோயிலுக்கு போயிட்டு பைரவருக்கு விளக்கு போடுறதும் நல்லதாக இருக்கும். சூரிய உதயம் காலையில் 5:55க்கும் சூரியன் மறைவு மாலை 6:34க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 9:15 முதல் 10:15 வரை இருக்குது. மாலை 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பகல் 1:45 முதல் 2:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் இன்னைக்கு புதன்கிழமை 12:14லேருந்து 1:49 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலையில் 7:30லேருந்து 9:05 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் 10:39லேருந்து 12:15 வரைக்கும் இருக்குது. அதாவது குளிகையும் ராகு காலமும் பேக் டு பேக் வருது. இப்போ மூல நட்சத்திரத்தில் சுபகாரியங்கள் செய்கிறதுக்கு அந்த அளவுக்கு ஏற்றதாக இல்லை. இருந்தாலும் இன்னைக்கு யோகம் வந்து சரியாக இல்லாத ஒரு காரணத்தினால சுபகாரியங்களை தவிர்க்கிறது நல்லது. துவாதசி திதியும் சொல்லிக்கிற அளவுக்கு உங்களுக்கு சுபகாரியங்கள் ஏற்றதா இல்லாமல் தான் இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசிக்கு புகழ், ரிஷப ராசிக்கு சுகம், மிதுன ராசிக்கு மகிழ்ச்சி, கடக ராசிக்கு ஆரோக்கியம், சிம்ம ராசிக்கு சாந்தம், கன்னி ராசிக்கு புகழ், துலாம் ராசிக்கு அன்பு, விருச்சிக ராசிக்கு நன்மை, தனுசு ராசிக்கு துணிவு, மகர ராசிக்கு அமைதி, கும்ப ராசிக்கு சிரமம், மீன ராசிக்கு பாசம். இது கிரகநிலைகள் எல்லாத்தையும் வச்சு சொல்லும் போது ஓரளவுக்கு எல்லா ராசிக்குமே நல்ல நாளாக தான் இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டிங்கன்னா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களை பொறுத்தளவுக்கு மற்ற கிரகநிலைகளில் பெரிய மாற்றங்கள் இல்லை. சந்திரன் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல இருக்கார். இது உங்களோட ராசிக்கு 9ஆம் இடம்னும் போது பொறுப்புகளும் செலவுகளும் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அதிகப்படியான வேலைகள் உங்களுக்கு இருக்க தான் செய்யுது. நாள் முழுக்க கொஞ்சம் கவனமும் பொறுமையும் அவசியமாக தேவைப்படுது. உங்ககிட்ட வந்து உறுதி இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் பதட்டமும் குழப்பங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சில கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, சில கிரக நிலைகள் நெகட்டிவாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா 3ஆம் இடத்து குரு, 12ஆம் இடத்து சனி பகவான் இவங்கெல்லாம் கொஞ்சம் சேட்டை செய்கிற மாதிரி தான் இருக்காங்க. 5ஆம் இடத்து கேதுவும். ஸோ உறவுகளுக்குள்ளே கொஞ்சம் கவனமாக பார்த்து நடந்துக்கிறது நல்லது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சூழ்நிலைகளை புத்திசாலித்தனமாக பக்குவத்தோடு கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. செய்கிற செயல்கள் எல்லாமே எச்சரிக்கையாக மேற்கொள்கிறது நல்லது. உங்களுக்கு அனுகூலமான நாளாக கிடையாது. இருந்தாலும் நாளை வந்து கவனமாக புத்திசாலித்தனமாக கொண்டு போகிறது நல்லது. பெரிய வரவுகளோ இல்லைன்னா பெரிய சுப காரியங்களோ நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. கூட குடும்பத்தில் கொஞ்சம் அனுசரித்து போகிறது, விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நாளை வந்து சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு பொறுமையும் நிதானமும் அவசியம் தேவை. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதறப்படாதீங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகள் அதிகமாக தான் இருக்குது. நேரத்துக்கு வேலைகளை முடிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேலைகளில் தாமதம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட வேலைகளை சிறப்பாக திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது அவசியம். இல்லைன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளும் பேர் கெடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு பதட்டத்தையும் குழப்பத்தையும் வேலையில் இல்லாமல் தெளிவான சிந்தனைகளோட உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லதாக இருக்கும். பாராட்டு பேரெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. நாளை கொண்டு போகிறது மட்டும்தான் இன்றைக்கி முக்கியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நல்லா சொல்லிக்கிற அளவுக்கு புரிதல் இல்லை. நீங்கள் சொல்கிற விதமும் சரி, அவங்க புரிஞ்சிக்கிற விதமும் சரி, கொஞ்சம் மாறுதல்கள் இருக்குது. அதனால் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு 2 பேரும் நல்லுறவை பராமரிக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை செய்கிறது நல்லது. முடிஞ்சால் உங்களுக்கு உங்களோட பிரச்சனைகள் விஷயங்களை தெளிவாக எடுத்து சொல்லி நாளை சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு குடும்பத்துக்காக தேவையில்லாத செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. ஏகப்பட்ட பணம் செலவாகலாம், வீணாகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செலவுகளை பணத்தை கவனமாக திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு வீண் செலவையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. முன்னாடியே யோசிங்க. வீண் செலவை செஞ்சுட்டு பின்னாடி கஷ்டப்படாதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாராக தான் இருக்குது. உங்களோட பதட்டங்கள், குழப்பங்கள், பய உணர்வுகள், கால் வலி, உடல் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஓய்வெடுங்க. மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லதாக இருக்கும். நாளை வந்து நிதானமாக பொறுமையாக கொண்டு போகிறது ரொம்பவே அவசியம். எதுக்கும் பதட்டப்படாதீங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. உங்களுக்கு கிரகநிலைகளில் சாதகமான 2 கிரகநிலைகள் இருக்குது, பாதகமாக 2 இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா 2ஆம் இடத்து குருவும் 11ஆம் இடத்து சனி பகவானும் ஆதாயங்களை கொடுத்தாலும் 4ஆம் இடத்துல கேதுவும் 8ஆம் இடத்துல சந்திரனும் கொஞ்சம் பயத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. காலையிலேருந்தே எதிர்பாராத நிகழ்ச்சிகள், நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. நெகட்டிவாக சில விஷயங்கள் இருக்கத்தான் செய்து. சூழ்நிலைகளை பாருங்கள், பொறுமையாக கையாளுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. உங்களுக்கு அதாவது உங்களுக்கு இல்லை உள்ளே இருக்கிற பாதுகாப்பு இல்லாத உணர்வும், பய உணர்வும் உங்களை வந்து தவறுகள் செய்யறதுக்கோ, பிரச்சனைகளை அதிகமாக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பேசும்போது வார்த்தைகளில் ரொம்பவே கவனமாக பார்த்து பேசுங்க. பதட்டத்தில் வார்த்தைகளை விட்டுட்டு பின்னாடி பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடை இருக்குது. உங்களுக்குள்ளே ஏகப்பட்ட குழப்பங்கள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. தைரியம் இல்லாத ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. அது உங்களோட வளர்ச்சியை பாதிக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் மனசுக்குள்ள நம்பிக்கையும் உறுதியும் அவசியமாக தேவைப்படுது. நெகட்டிவ் எண்ணங்களை தவிர்த்துட்டு பாசிட்டிவாக இன்றைக்கி யோசித்து நாளை கொண்டு போகிறது நல்லது. உறவினர்கள் வருகையால் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்துலேயும் வேலையிலையும் ரொம்பவே கவனம், நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு தெரியாதவங்க கிட்ட பார்த்து பேசுங்க. பெரியவங்களோட ஆலோசனை கேட்கறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட சூழ்நிலைகள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இல்லை. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்யுங்க. உங்களை கூட இருக்கிறவங்களோட ஆதரவு கிடைக்காம கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு அசதியும் அசௌகரியமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், வேலையாக இருந்தாலும் பொறுமையாக பிளான் பண்ணுங்கள். ப்ரையாரிட்டைஸ் பண்ணி முக்கியமான வேலைகளை முன்னாடி முடிச்சிருங்க. தேவையில்லாத வேலைகளை கூட அப்புறம் பார்த்துக்கலான்னு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நேரத்துக்கு முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உங்கள் மனசில் இருக்கிற குழப்பம் காரணமாக உங்களுக்கு உங்களுடைய கோபமான மனநிலையை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்கும். அது ரெண்டு பேருக்குள்ளேயே மகிழ்ச்சியும் பாதிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட மனசில் இருக்கிற பிரச்சனைகளையும் வலிகளையும் தெளிவாக எடுத்து சொல்லுங்கள். அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஆதரவும் ஆறுதலாகவும் இருப்பாங்க. இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள், சண்டைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமும் பொறுமையும் தேவை. வார்த்தைகளில் ரொம்பவே கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள் தான் இன்றைக்கி. அது உங்களுக்கு ரொம்பவே சுமையாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். செலவுகளை கண்காணிக்கிறத பாருங்கள். பணம் கையாளும் போது ரொம்பவே கவனம். பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நாளில் பண விஷயமா எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உடற்பயிற்சி செய்யுங்க. மனசை அமைதியாக வச்சுக்க சினிமாவுக்கு போங்க, பாட்டு கேளுங்க. வெளியில் நண்பர்களோட பேசும்போது மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். உங்களோட மனசை திருப்தியாக வச்சுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு கிரகநிலைகள் பொறுத்தளவுக்கு 2ஆம் இடத்து சூரியன் குரு நல்லா இருக்காரு. 10ஆம் இடத்துல சனி பகவான் வச்சு செய்கிறாரு. 7ஆம் இடத்து சந்திரன் வந்து நல்லாவே இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆதாயம் தரக்கூடிய நாளாகவும் உங்களை நீங்களே உற்சாகமாக பார்க்குற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் உறுதியும் நல்லா இருக்குது. கிரக நிலைகளும் சரி, நட்சத்திரமும் சரி உங்களுக்கு சாதகமான விதத்தில் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. எதிர்பாராத தனவரவு இருக்குது. குடும்பத்துக்குள்ள நல்ல ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்துக்காக செலவு செய்கிறது மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதே மாதிரி சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. அம்மாவோட ஆதரவும் அப்பாவோட ஆதரவும் நல்லா இருக்குது. கூட பிறந்தவங்க சின்ன சின்ன பிரச்சனை பண்ணாலும் சுமூகமாக தான் இருக்குது. பாதிப்புகள் இல்லாத நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. அதிகமாக உங்களோட நாளை சரியாக பயன்படுத்திக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நல்ல ஒரு மாற்றங்களையும் நல்ல பலனையும் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட நல்ல ஒரு நகைச்சுவை போக்கு இருக்கும். அது மூலிமா நல்ல செய்கிற செயல்கள் காரியங்களில் நல்ல ஒரு பலனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். எல்லா விஷயமும் உங்களுக்கு இன்றைக்கி சாதகமாக தான் இருக்குது. நாளை வந்து சில முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் தொழில் வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்கிறதுக்கும் நல்லது. குடும்பத்தாரோட ஆதரவும் நண்பர்களோட ஆதரவும் இருக்கிறது இன்றைக்கி உங்களுக்கு ரொம்பவே பக்கபலமாக இருக்கும். துணையும் உங்களை இன்றைக்கி மகிழ்ச்சியாக வச்சுக்கிற நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்குது. அது உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. ஆதாயங்கள் நிறைஞ்ச நாள். செய்கிற வேலைகள் எல்லாமே நல்ல ஒரு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். திருப்தியான மனநிலையோட உங்களோட வேலைகளை மகிழ்ச்சியாக செய்வீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உற்சாகமாக நாளை வந்து மகிழ்ச்சியாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சு பேரும் பாராட்டும் எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட மகிழ்ச்சியான மனநிலை, நகைச்சுவையான உணர்வை உங்கள் துணைக்கிட்ட வெளிப்படுத்தி நல்லுறவு, மகிழ்ச்சி எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் மாறி மாறி அன்பை பகிர்ந்துக்கிற நாளாக தான் இருக்குது. புரிதல் நல்லா இருக்குது. வெளியில் ஒன்றா போக வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால தொணக்கூடியும் மனசு விட்டு பல விஷயங்களை பேச முடியும். பசங்களோட எதிர்காலத்துக்கு முடிவுகள் எடுக்க உகந்த நாளாக இருக்குது. சில சிறப்பான நாளாகவும் இனிமையான தருணங்களை, மறக்க முடியாத தருணங்களை அனுபவிக்கக்கூடிய நாளாகவும் தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை எதிர்பார்த்ததை விட கைக்கு நல்லாவே வரவு இருக்குது. சேமிப்பும் நல்லாவே இருக்குது. உங்களோட கணக்கில், வங்கி கணக்கில் நல்ல ஒரு சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா முக்கியமான சேமிப்பு முதலீடு செய்கிறது இன்றைக்கி நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த குறைபாடும் கிடையாது. ஆரோக்கியத்தில் உள்ள உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் உறுதியும் ஆரோக்கியத்தை நல்லாவே வச்சிருக்கும். கூட பிறந்தவங்களால ஆதரவு ஆரோக்கியத்துக்கு சின்ன பிரச்சனை இருக்கும். அவங்களுக்கு செலவு செய்ய வேண்டியதாக இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் உங்களுக்கு இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடக ராசி. உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்களோட ராசிக்கு, அதாவது சந்திரனுக்கு, சந்திரன் 6ஆம் இடத்துல இருக்கிறதும் நட்சத்திரம் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்குது. சுறுசுறுப்பான நாளாக தான் இருக்குது. பாதிப்புகள் எதுவும் இல்லை. சின்ன சின்ன கிரக நிலைகளை தவிர, குறிப்பாக சொன்னோன்னா 2ஆம் இடத்துல கேது, 12ஆம் இடத்துல சுக்கிரனும் குருவும் இருக்கிறாங்க. அது சந்தோஷத்துக்கான செலவுகள், மற்றபடி விரயங்கள்லாம் இருக்காது. கொஞ்சம் இன்னைக்கு வந்து அவசரப்படாமல் எந்த ஒரு விஷயத்துலையும் முந்திரி கொட்டை மாதிரி முன்னாடி நிற்காம ஒதுங்கி இருக்கிறது, பொறுமையாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். நாளை வந்து உங்களுக்கு புத்திசாலித்தனமாக கொண்டு போங்க. எல்லா காரியமும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். நீங்கள் செய்கிற செயல்கள் எல்லாமே வேகமாக விவேகமாக செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்குது. ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கான பலனை அளிக்கிற மாதிரி இருக்குது. நல்ல வளர்ச்சிகள் காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆதாயங்கள் நிறையவே இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. உறவினர்கள், அதாவது துணையோட உறவினர்கள் வீட்டுக்கு வர்றதுனால மகிழ்ச்சியும் உற்சாகமும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களை நீங்களே பிரமிப்பாக பார்க்குற அளவுக்கு உங்களோட ஆற்றலும் உங்களோட மகிழ்ச்சியும் நிறைஞ்ச ஒரு நாளாக இருக்குது. செய்கிற செயல்கள் எல்லாமே சாதகமான பலன்கள். நண்பர்களோட ஆதரவு தொழில் வளர்ச்சிக்கு நல்ல ஒரு உதவியாகவும், பெரியவங்களோட ஆலோசனைகள் கேட்டும் நாள் உங்களுக்கு சாதகமாக கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்கள் மூலியமாக நல்லா பேர் எடுக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புக்கான வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க. உங்களோட வேலைகளை பொறுத்தளவுக்கு புத்திசாலித்தனம் உங்களுக்கு இன்றைக்கி நிறையவே உதவியாக இருக்கும். நீங்கள் புத்திசாலித்தனத்தால் செய்யக்கூடிய செயல்கள், வேலைகள், காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாத்தியமாக இருக்குது. எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த நாள் ரொம்பவே உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நாளை வந்து அழகாக கேஷுவலாக கொண்டு போங்க, எந்த பாதிப்பும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நம்பிக்கையான அணுகுமுறை இன்னைக்கு இருக்குது. நேர்மையாக பேசுவீங்க, மனசு விட்டு பல விஷயங்களை சொல்லுவீங்க. ரெண்டு பேரும் ஒருவருக்கொருவர் நல்ல ஒரு புரிதலை அதிகமாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமாக துணைக்கு வந்து இன்னைக்கு மொபைல் வாங்கி தரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களும் வாங்கி கேட்க வாய்ப்புகள் இருக்குது. அதை பூர்த்தி செஞ்சு ஜாலியாக மகிழ்ச்சியாக உற்சாகமாக நாளை கொண்டு போவீங்க. எந்த பாதிப்பும் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சொல்லிக்கிற அளவுக்கு நல்லாவே இருக்குது. செழிப்பாக தான் இருக்குது. கணிசமான தொகை லாபமாக கிடைக்கிறது தொழில் செய்கிறவங்களுக்கு. அது வரவு அதிகமாக சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. முதலீடுகள் செய்கிறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா சின்னதாக பங்கு வர்த்தகத்தில் நீங்கள் செய்கிறது நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. சிறப்பான ஆரோக்கியம். உங்ககிட்ட இருக்கிற மகிழ்ச்சி, உற்சாகம், மனநிலை, வேகமும் விவேகமும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வச்சிருக்க நாளாக தான் இருக்குது. ஆக மொத்தம் கடகராசிக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் மனசுக்கு நிறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. திருப்திகள் நிறைஞ்ச நாள், சந்தோஷம் கூடவே இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு கிரகநிலைகள் பொறுப்புகளை தலையில் தூக்கி வைக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக குடும்ப பிரச்சனைகளை கையாள வேண்டியது அவசியம். பண விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களோட கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு 5ஆம் இடத்துல சந்திரன் இருக்காரு. கேது பார்த்தீங்கன்னா ராசிலே இருக்கிறது கொஞ்சம் குழப்பங்களையும் பயத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும்.
உங்களுக்கு வரவுகளும் இருக்குது, ஆனால் செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை பொறுமையாக புத்திசாலித்தனமாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாமல், சின்ன பிள்ளைத்தனமாக இல்லாமல், மெச்சூர்டாக ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் செயல்களையும் செய்கிறது நல்லது. செய்கிற வேலைகளை பதட்டப்படாமல் யோசித்து, ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செய்ய வேண்டிய காரியங்கள் நிறையவே இருக்குது. எந்த விஷயமும் அவசரத்தில் செஞ்சுட்டு தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக உங்களோட செயல்களை காரியங்களை செய்கிறது அவசியமாக இருக்கும். வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் உங்களோட செயல்கள் காரியங்களில் உணர்ச்சி வசப்படாதீங்க. சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை, யதார்த்தமாக இருக்கிறது நல்லது. உறவினர்கள் வருகையால் வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். குடும்பத்துக்குள்ளேயும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் இன்றைக்கி ரொம்பவே நல்லது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அமைதியாக பொறுமையாக விட்டு கொடுத்து போங்க. ஒரு ஒரு நாள் பொறுத்தீங்கன்னா எல்லாமே சுமூகமாக போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு எப்போதும் போல் வேலைகளை செய்கிறதுக்கு இன்றைக்கி முடியாது. ஏன்னா கடின உழைப்பும் கடின முயற்சியும் தேவை. சிறப்பாக இன்றைக்கி உங்களோட எல்லா திறமைகளையும் பயன்படுத்தி வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்பவே அவசியமாக இருக்கும். கவன சிதறல் தேவையில்லை. குழப்பங்கள் இல்லாமல் மனசை ஒருநிலைப்படுத்தி செய்யுங்க. யாரோட ஆதரவும் எதிர்பார்க்க வேண்டாம். அடுத்தவங்களால வீண் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட அன்பை வெளிப்படுத்துகிற மனநிலையில் இல்லை. தேவையில்லாத பிரச்சனைகளை தான் கிளறுற மாதிரி இருக்குது. பழைய குடும்ப பிரச்சனைகளோ பழைய வாக்குவாதங்களையோ கிளறாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நகைச்சுவையாக நட்பாக தொணக்கூட பேசி பழகுனீங்கன்னா நாள் அமைதியாக போகும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள், மன உளைச்சல்கள், வருத்தங்களை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தலைனால கட்டுப்படுத்த முடியாது. அதனால் பணம் விஷயத்தை கையாள ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். பணத்தை கவனமாக கையாளுங்க. தேவையில்லாத செலவுகளை முற்றிலுமாக தவிர்த்திங்கன்னா கொஞ்சம் தப்பிச்சிங்க. இல்லைன்னா சேமிப்பு கரைய வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட நாளை பொறுத்தளவுக்கு ரொம்ப அசௌகரியமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு ஆரோக்கியம் பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. தொண்டை எரிச்சல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குளிர்ச்சியான பானங்கள், உணவுகளை சாப்பிடாம இருங்க. வெளியில் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்துலேயும் கவனம். நாள் முழுக்க பொறுமையும் நிதானமும் அவசியமாக தேவை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு வேகம், பொறுமை எல்லாமே இன்றைக்கி ரொம்பவே தேவை. ஏன்னா செய்கிற செயல்கள் காரியங்களில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட அவசரத்தினால பல பதட்டங்கள், பல பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ராசிக்கு சந்திரன் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இருக்கார். மற்றபடி 7ஆம் இடத்துல சனி பகவானும் பிரச்சனைக்குரியதாக இருக்குது. 12ஆம் இடத்துல கேது உங்களை நாளை வந்து மந்தமாகவும் செய்கிற செயல்களில் கொஞ்சம் பிரச்சனைகளையும் ஏற்படுத்துறதுக்கு தயாராக இருக்காங்க. வீண் செலவுகள், வீண் விரயங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. நாளை வந்து கவனமாக கொண்டு போங்க. உங்களோட கவனக்குறைவால் பல பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா பண இழப்போ, வேலைவாய்ப்பு இழப்போ ஏற்படவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை கவனமாக கொண்டு போகிறது நல்லது. உங்களோட வெற்றியும் வளர்ச்சி குறித்து ரொம்பவே கவலையாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களை நீங்கள் சோம்பேறித்தனமாக மந்தமாக இல்லாமல் ஊக்கப்படுத்திக்கிட்டு முன்னேற விரும்ப வேண்டியது அவசியமாக இருக்கும். நாளை பொறுத்தளவுக்கு உங்களை நீங்களே திருப்தியாக வச்சுக்கோங்க. உங்களை நீங்களே உற்சாகப்படுத்தணும். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்கிறது நல்லது. ஏன்னா உங்களோட விருப்பங்கள் நிறைவேறாமல் சில தடை தாமதங்கள் இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் பிரச்சனைகள் இருக்குது. உறவுகளுக்குள்ளேயும் பாதிப்புகள் இருக்குது. மன உளைச்சல் ஏற்படாமல் பார்த்துக்குங்க. அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் அதிகமான சவால்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. வெற்றி பெறத்துக்கு ரொம்பவே கடின முயற்சியாக இருக்கும். உங்களோட மன உளைச்சல் காரணமாக வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக வேலைகளை செய்யுங்க. இல்லைன்னா செஞ்ச வேலையை ஒரு முறைக்கு 2 முறை செய்கிற மாதிரி ஆகுது. பிரச்சனைகள் சூழ்ந்து இருக்கிறனால உங்களால் நிம்மதியாக வேலை செய்ய முடியாது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுத்துக்கிட்டு ரிலாக்ஸாக உங்களோட வேலையை பொறுமையாக கண்ணும் கருத்துமாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட ஒத்து போகாத வகையில் கருத்து வேறுபாடுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட பேசி, உட்கார்ந்து பேசி உங்களோட பிரச்சனைகளை சொல்லி அவங்கள தெளிவுபடுத்தி பிரச்சனைகளை தீர்த்துக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகள் எதுவும் எடுக்காதீங்க. உங்களுக்கு குழப்பமான மனநிலை இருக்குது. எந்த ஒரு முடிவோ இல்லை செயல்களோ இன்றைக்கி செய்கிறது பிரச்சனைகளை போய் முடியாமல் பார்த்துக்கங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்தலைன்னா செலவுகளை சமாளிக்க முடியாது. வீண் செலவுகள், வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பணம் இல்லாமல் பற்றாக்குறை ஏற்பட்டு கடன் வாங்குற மாதிரி இருக்குது. பணத்தால் குடும்பத்துக்குள்ளேயும் கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கோபம், பதட்டம் எல்லாமே ஆரோக்கியத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. அதிகமான மன உளைச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லாத்தையும் ஓரங்கட்டி வச்சுட்டு மனசை அமைதியாக ஒருநிலைப்படுத்தி கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சினிமாவுக்கு போயிட்டு வாங்க, பாட்டு கேளுங்க. நாளை அமைதியாக கொண்டு போகிறது ரொம்பவே நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த வீடியோவில் 6 ராசிக்கான பலன்கள் இருக்குது. இதுக்கு அடுத்து உங்களுக்கு அடுத்த 6 ராசிக்கான பலன்கள் தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அதையும் போடுறேன். இல்லைனா வந்து இந்த வீடியோ மட்டும் போட்டோம். ஏன்னா 12 ராசிக்கு போட்டாலும் 6 ராசி வீடியோ தான் நல்லா போகுது. அது இல்லாமல் ஷேர் பண்ண சொன்னால் யாரும் பண்ண மாட்டேங்கிறீங்க, கமெண்ட் பண்ண சொன்னாலும் யாரும் பண்ணுறதில்ல. ஸோ உங்களுக்கே விருப்பம் இல்லாத போது நம்ம எதுக்கு காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போது இந்த வாரம் ஒவ்வொரு விஷயங்களும் இனி ஷார்ட்ஸாக வரும். அதை பார்த்து நீங்கள் பிடிச்சி நீங்களே லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட வாழ்க்கை இந்த மாதிரி தினசரி பலன் மட்டும் வரும். அது இல்லாமல் மற்ற விஷயங்கள் எல்லாமே ஷார்ட்ஸாக வரதான் வாய்ப்பு இருக்குது.
உங்களோட ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்து கொடுங்க. இல்லைன்னா உங்கள் விருப்பம். நாங்கள் எதையும் ஃபோர்ஸ் பண்ண விரும்பலை. முடிஞ்சால் நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ ஷேர் பண்ணுறது நல்லது. நன்றி, வணக்கம்.